பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் உள்ள சுற்றுச்சுவரை இடித்து அராஜகம் செய்யும் நகைக்கடை அதிபரும் திமுக பிரமுகர். கிருஷ்ணகிரியில் பரபரப்பு. கிருஷ்ணகிரி பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் நூறுக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை சுற்றி காம்பவுண்ட் சுவர் உள்ளது. இதை தற்பொழுது கிருஷ்ணகிரி நகராட்சி நிர்வாகம் நிர்வகித்து வருகிறது. இதன் அருகே கிருஷ்ணகிரி சந்திரா ஜுவல்லர்ஸ் நகைக்கடை அதிபர்கள் நிலத்தை வாங்கி ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகின்றனர். அதற்கு வழி காம்பவுண்ட் சுவர் பின்புறமாக உள்ளது. ஆனால் பின்புறமாக உள்ளதால் நிலத்தின் விலை நிர்ணயிக்க முடியவில்லை. அதனால் பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் உள்ள காம்பவுண்ட் சுவரை உடைத்து வழி செய்துவிட்டால் நிலத்தின் விலை பல மடங்கு உயரும் என தெரிய வருகிறது. இதற்கு அரசு அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக குடியிருப்பு வாசிகள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். நேற்று நகைக்கடை அதிபர்கள் JCB இயந்திரங்கள் கொண்டு வந்து இடிக்க முற்பட்ட போது குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்ததில் எந்த ஆணையும் நகைக்கடை அதிபர்களிடம் இல்லை. ஆணை வரும் வரை எந்த வேலையும் செய்யக்கூடாது என எச்சரித்து அனுப்பினார். இதுகுறித்து குடியிருப்பு வாசிகள் பேசுகையில், ஏற்கனவே கடந்த மாதம் அதிகாலையிலேயே காம்பவுண்ட் சுவரை JCB இயந்திரம் கொண்டு அராஜகமாக இடித்து விட்டனர். நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காம்பவுண்ட் சுவரை கட்டிவிட்டோம். ஆனால் இன்று காலை கலெக்டர் ஆர்டர் கொடுத்து விட்டார் என கூறி இடிக்க வந்து விட்டனர். நாங்கள் தடுத்து நிறுத்திவிட்டோம். மாவட்ட ஆட்சியர் ஆர்டர் இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா காட்ட மாட்டாங்க. காம்பவுண்ட் சுவற்றை இடித்துவிட்டு மெயின் ரோடு ஆகிவிட்டால் ரியல் எஸ்டேட் தொழிலில் பல கோடி லாபம் சம்பாதிக்கலாம் என்பதே இவர்களின் நோக்கம். இதற்கு நகராட்சி அதிகாரிகள் உடந்தை. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அரசு குடியிருப்பு சுற்றுச்சுவற்றை சேதப்படுத்திய ரியல் எஸ்டேட் அதிபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். இதுகுறித்து நகைக்கடை அதிபர் ராஜசேகரிடம் பேசிய போது, அரசு அனுமதி வாங்கி நாங்கள் காம்பவுண்ட் சுவரை அகற்றிக் கொள்கிறோம் என விளக்கம் அளித்தார். ரியல் எஸ்டேட் அதிபர்கள் பணம் இருந்தால் எதையும் செய்யலாம் என நினைப்பது திராவிட மாடல் ஆட்சியில் முடியாது. திராவிட மாடல் மக்களுடன் நிற்குமா அல்லது அநீதி பக்கம் நிற்குமா என்பது குடியிருப்பு வாசிகளின் ஏக்கமாக உள்ளது.
பொது ரோடுன்னு யாருங்க சொன்னது? பொது ரோடுன்னு யாருங்க சொன்னது? காட்டுங்க, ஆர்டரை காட்டுங்கன்ற. பொது ரோடுனா நீங்க சொன்னா ஒத்துக்கிற முடியுமா?
பொது ரோடு இதாங்க, பொது ரோடு இதாங்க.
நீங்க சொன்னா ஒத்துக்கிற முடியுமா? பொது ரோடுன்னு யாருங்க சொன்னது?
அதே நம்ம பொது ரோடு
ஆர்டரை காட்டுங்க. நீங்க பொது ரோடுன்னு எப்படிங்க சொல்வீங்க?
யாரு அவங்க வழி என்ன அங்க இருக்குது? எங்க இங்க எதுக்கு வழி அது? அவங்க எப்படி லேண்ட் பார்க்காம போய் வாங்காங்க?
சரி, இவ்வளவு நாள் எப்படி மெட்டீரியல்ஸ் எடுத்துட்டு போனாங்க?
இவங்க செங்கிட்டவுடைய வீட்டுக்காரம்மா.
செங்குட்டம் எம்பி செங்குட்டுக்கான அவங்க
நீங்க அவங்க நிலம் வாங்கியிருக்காங்கல்ல, அதுக்கு செக்கு பந்தி காட்ட சொல்லுங்க. அவங்க எல்லை காட்ட சொல்லுங்க. எல்லை இந்த ரோடு வர்றதுக்கு அவங்க எல்லை கொடுத்துருக்கா, அவங்க செக்கு பந்தி காட்ட சொல்லுங்க. அவங்க நிலம் வாங்கினாங்கல்ல, அந்த நிலத்துக்கு செக்கு பந்தியை காட்ட சொல்லுங்க. பவுண்டரி காட்ட சொல்லுங்க.
காலையிலே வந்து நிறைய பேசக்கூடாது. அது என்ன இதோ அது மாத்திரம் பேசுங்க.
கேட்கவே
ஏங்க கேள்வி கேட்க தானே செய்வாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குங்க. யாரா இருந்தாலும் குடியுரிமை இருக்கு. மணி இந்திய குடியுரிமைப்படி சட்டப்படி நாங்க கேட்போம். கேட்டா நீங்க காமிச்சிட்டு நீங்க இடிச்சுக்கோங்க, காமிச்சிட்டு நீங்க இடிச்சுக்கோங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸை காமிச்சிட்டு இடிச்சுக்கோங்க. நான் வேணான்னு சொல்லல, டாக்குமெண்ட்டை காட்டுங்க.
எங்களுக்கே இடைஞ்சலுங்க அக்கா, இங்க எங்களுக்கே இடைஞ்சல் ஃபுல்லாவேங்க. நான் இந்த ஃபுல்லா எங்களுக்கு இதே ஒரு தெரியாம பேசுறாரு
நீ ஒண்ணு ஏமா, நீ பேசாம இருமா, நீ பேசாம இருமா, அவங்க சொல்லட்டும்.
எதுக்குங்க நீங்க செல்லுல இப்படி எடுக்கிறீங்க?
நீ பேசாம இருமா, நீ பேசாம இருமா.
தேவையில்லாத நீங்க எடுக்கிறீங்க. தேவையில்லாத எதுக்கு எடுக்கிறீங்க?
எதுக்குண்டா எங்களுக்கு பஞ்சாயத்து வரப்ப நாங்கள் 4 பேரும் நியாயம் கேட்கற காட்டு எடுக்க தான் செய்வோம்.
ரொம்ப தப்பு.
என்ன தப்புன்னு நீங்க வந்ததே முதல் தப்பு. எங்களுக்கு பிரச்சனை அவங்களாம் கிடையாது, நீங்க தான் எங்களுக்கு பிரச்சனை.
நீங்க ஏங்க
நாங்க இடிக்க விட மாட்டோம், நீங்க என்ன பண்ணுவீங்க பண்ணுங்க. நீங்க இடிக்க வந்தீங்க, நாங்க இடிக்க விட மாட்டோம். நீங்க என்ன பண்றீங்க பண்ணுவீங்க. நாங்க எதுக்கே போட்டு கமிஷனர் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க போட்டுச்சு.
நீங்க போய் இடிக்கிறதுக்கு வேணா பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க சார்.
நாங்க வந்து ஒண்ணு சொல்ல அந்த மாதிரி தண்ணியெல்லாம் உள்ள வந்து நாங்க தான் தண்ணி என்ன பண்ணி போய் தொலைக்கிறது நாசமா போகுதுன்னு இதை போட்டு விட்டுருக்கோம். தண்ணி அப்படி போட்டு போட்டு விட்டுருக்கோம் நாங்க. அதுதான் நாங்க ஒண்ணு யாருக்கும் பிரச்சனைக்கு போற ஆள் கிடையாது. இங்கதான் போகுது, இங்கதான் போகுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்படி இருக்குது அதே மாதிரி கட்டி கொடுத்துறாங்க.
ஆமா, உள்ளதான் போகுது. உள்ள அது ஹவுசிங் போர்டு இடம் தானே.
வீடு கட்டுற வரைக்கும் கொடுங்க.
ஐயா ஐயா, இது சரியா? இது இடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டீங்க.
அது நியாயம் கிடையாது.
இது எல்ஐஜி காலனி 42 வீட்டுக்கு உண்டானது. இது பவுண்டரி வந்து எல்ஐஜி காலனியோட பவுண்டரியை வந்து பக்கத்தில் ஞானசேகர்ன்றவங்க சந்திரா ஜுவல்லர்ஸ் கடை வச்சிருக்கவங்க வந்து இடிச்சிட்டாங்க. அதாவது 10/8 10/8 வந்து இடிச்சிட்டாங்க. காலையில் ஒரு 6 மணியை போல் இடிச்சிட்டாங்க. நான் கோலம் போட வாரப்ப பார்த்தா அவங்க அத்துமீறி கேட்காம கொள்ளாமல் இடிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து என்ன சார்னு கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு பாதை வேணும், இது கவர்மெண்ட்டு, அதாவது கலெக்டர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, கமிஷனர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இது இடிக்கிறோம், இது உங்கள் சொத்து இல்லை அப்படின்றாங்க, உங்களுக்கு பொது வழி கிடையாது அப்படின்றாங்க. இப்போ வந்து அதை வந்து இப்போ எல்லாம் நீங்களும் பேசுங்க, என்ன பண்ணுங்க இப்போ நீங்களாம் கட்டுனீங்களா அதெல்லாம்
அப்படின்னு சொல்லு,
ஆமாம்,
சொல்லுங்க, சொல்லுங்க நீங்களும்.
அப்படின்னு சொல்லு.
எல்லாம் கல் போட்டு நல்லா பெரிய ஹைட்டாக கட்டணும்.
எல்லா பேரும் வந்து பசங்கள்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் இது வந்து இடைஞ்சலா நல்லா ஒரு கடைசி டெட் எண்டுனால பசங்கள்லாம் இங்கே தான் வந்து நல்லா விளையாடுறாங்க.
கட்டுனது பிடுங்க சொல்லுமா, நான் சொல்கிறேன்.
ஃப்ரீயாக இருக்குது அந்த பசங்க விளையாடுறதுக்கும் வந்து. இப்போ வந்து இவங்க இடிச்சுட்டு இதை பாதை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்க.
அவங்களுக்கு பாத உரிமை இல்லை,
அவங்களுக்கு இது வந்து வாரதுக்கு உரிமை கிடையாது. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு பாதை இருக்காங்க.
அதான் அவங்களுக்கு வேற பக்கம் இருக்கு.
அவங்க போகாமல் இந்த பக்கம் வந்து இடிச்சுட்டு எங்களுக்கு பாதை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி சொல்லுங்க.
கேட்டதுக்கு என்கிட்ட சொல்கிறாங்க, தங்கத்திலேயே உங்களுக்கு ரோடு போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு அவர் என்கிட்ட.
அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம்
இடிச்சுட்டு எங்களுக்கு உங்களுக்கு தங்கத்திலேயே ரோடு போட்டு கொடுக்குறேன்றாரு.
அது எதான
சரி, இங்க பாருங்க, அந்த சாக்கடை தண்ணி கூட போய் 4 நாளாக வந்து ஸ்மெல் தாங்க முடியல.
அவங்க வந்ததுனால
பாதாள சாக்கடை வந்து இது பண்ணி அதில் என்ன கார்பரேஷன்லேருந்து ஒருத்தர் வந்து இது பண்ணிட்டு ரோடை எப்படி நீ கட்டலாம் தனி நபர்ன்றாங்க.
சாக்கடைலாம் இடிஞ்சு போச்சு.
நாங்கள் யாரும் கட்டவே கிடையாது. இந்த எல்ஐஜி காலனியில் இருக்கவங்க எல்லா மக்களும் சேர்ந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாரும் காசு போட்டு தான் இடிச்சதை கட்டியிருக்காங்க.
இடிச்சதை கட்டியிருக்கோம்.
எல்லா பேரும் கலெக்ட் பண்ணி இப்போ காசு போட்டு செவரை கட்டியிருக்காங்க. இப்போ திரும்ப அதை அத்துமீறி இடிக்க வராங்க. இதில் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு எங்களை திட்டுறாங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சார், எவ்வளோ தூரம் எல்லாருமே சொல்லி பார்த்தோம், அவங்க கேட்குற மாதிரி தெரியல. இன்னைக்கு வந்து இடிச்சே ஆகணும்னு வந்துட்டுருக்குறாங்க.
இங்கே பசங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் நல்லா இதாக இருந்துச்சுங்க. இப்போ இவங்கள இது ரோடு போனாக்கா அதை பசங்க விளையாடுறதுக்கு இடம் இல்லை.
ரொம்ப இடைஞ்சலா இருக்கு.
எங்களுக்கு கார் நிறுத்துறதுக்கு கூட இடம் இல்லை. எது ஒன்றும் ஒரு ஃப்ரீடம் இல்லாமல் போயிடுது. அவங்களுக்கு இந்த ரோடே அவங்களுக்கு கிடையாது.
பொது ரோடு எங்களுக்கு தான். பொது ரோடு.
பொது ரோடு எங்களுக்கு தான். எப்போ காம்பவுண்ட் போட்டு இது பண்ணது.
புகார் கொடுத்துருக்கீங்களா இது சம்மந்தமாக?
ஆமா, கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ்ல புகார் கொடுத்துருக்கோம்.
எங்கள் வீட்டுக்கிட்ட கூட பாதாள சாக்கடை இடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது உள்ளே போகிற மாதிரி இருக்குது, ஒரே ஸ்மெல்லாக இருக்குது, பசங்க விளையாட முடியலைங்க. அதனால் இந்த பக்கம் அவங்களுக்கு பாதை விடக்கூடாது.
நகைக்கடை வச்சிருக்காங்க. அவங்க வந்து நல்ல பணக்காரங்க இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்காண்டி எங்களோட ஃப்ரீடம் வந்து இடிக்க பார்க்குறாங்க. எல்லாரும் லஞ்சம் வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் நிறைய பேர் வராங்க. கார்பரேஷன்லேருந்துலாம் ஒருத்தர் வந்து நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. லஞ்சம் வாங்கினாங்களா என்ன கொடுத்தாங்கன்றலாம் தெரியாது. ஆனால் எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. எங்களோட ஃப்ரீடமே போச்சு. இதனால இப்போ 10-20 நாள் பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம் நாங்கள் வந்து எல்லா பேருமே. பசங்க விளையாட முடியல. இங்கே பாருங்க, மண் அப்படியே கிடக்குது, தண்ணி உள்ளே வருது. யார் என்ன கேட்குறதே தெரியல எங்களுக்கு. கலெக்டர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அதை கொடுத்துருக்கோன்னு சொன்னாலும் அதை ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லி ஒருத்தர், அவர் பேர் என்னது, என்ன ஆஃபீஸரு, அவர் வந்து சொல்றாரு நாங்கள் தான் வந்திருக்கோம் இடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டரை காட்டுங்கன்னா.